கேரளாவில் புகழ்பெற்ற பேட்டை துள்ளலின் போது இரண்டாயிரம் பேர் நடந்து சென்றபோது ஐயப்ப பக்தருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அவரை அழைத்துச் செல்ல நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்தபோது ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அதற்கு வழிவிட்டனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத்தைச் சேர்ந்த கேட்டரிங் தொழிலதிபர் அகரம் ரமேஷ் என்பவர் ஐயப்பனுக்கு நூற்றி இருபது கிராமில் தங்க வேலையும் அம்பையும் காணிக்கையாக வழங்கியுள்ளார். மேலும் நானூறு கிராமில் வெள்ளி யானை சிலைகளையும் காணிக்கையாக வழங்கினார். ஐயப்பனிடம் வேண்டிக் கொண்டபடி தனது மகனுக்கு மருத்துவம் படிக்க சீட் கிடைத்த நிலையில் நேர்த்திக்கடன் செலுத்தியிருந்ததாக ரமேஷ் தெரிவித்துள்ளார்.